வணக்கம்.
வணக்கம். trichy திமுக எம்எல்ஏக்கள் ஒரு 4 பேர் சிஎம் கிட்ட வந்து ஒரு கடிதம் கொடுத்தாங்க. trichy மாவட்டத்தில் உள்ள பல பிரச்சனைகள் குறித்து, அதாவது பர்டிகுலரா கட்சி பிரச்சனைகள் குறித்து கொடுத்தாங்க. பேசிட்டு நம்ம கொஞ்ச நேரத்துல, ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு அதிரடியா சிஎம் இருந்து வந்தது.
ஒரு மணி நேரத்துக்குள்ளார
என்னன்னா, 2 மேயர்கள் ராஜினாமா செய்தார்கள்.
ஃபர்ஸ்ட் நீங்க திருநெல்வேலி வந்தது, அடுத்து அரை மணி நேரத்துல பார்த்தா கோயம்புத்தூர் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, ஆக்சுவலா இந்த ராஜினாமா நெல்லை மேயர் ராஜினாமான்னு வருஷ கணக்குல சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி இப்போ ஒரு 2 மாசமா ஒரு மாசமாவும் மேயர் கோயம்புத்தூர் மேயர் பத்தியும் ராஜினாமா பண்ண போறாங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு. ஆனா அது ஏன் சிஎம் திடீர்னு இந்த நடவடிக்கை எடுத்தாரு, ராஜினாமா பண்ண சொல்லிட்டாருன்னாங்க.
இல்ல, இப்ப என்னன்னா, இப்ப உள்ளாட்சி அமைப்புகள்ல உள்ள குளறுபடி இந்த ஊழல்கள்னாலதான் ஆளுங்கட்சிக்கு எப்பயுமே கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமா நடந்துட்டு இருக்கு.
கெட்ட பேர் வரும். ஆமா ஆமா ஆமா
பட் முதல்வர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரு உளவுத்துறையிட்டையும் கேட்டிருந்தாரு.
ஆமா. ம் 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 ஆமா.
பெண் டீம்னு ஒன்று வச்சிருக்காரு. அவங்க வச்சிருக்காங்கல்ல, ஒரு சபரீசன் மருமகன் தலைமையில இருக்க பெண் டீம்லையும் பாத்தீங்கன்னா அதிருப்தியான ஊழல், அதாவது ரொம்ப கெட்ட பேரோட இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளுடைய தலைவர்களுடைய பேர்கள் லிஸ்ட் கேட்டார்.
ம் ம் ம்
மேயரு, நகராட்சி தலைவர்கள், என்ன பேரூராட்சி, மாவட்ட பஞ்சாயத்து எல்லாத்தையுமே கேட்டு பெரிய லிஸ்ட் எடுத்திருக்கிறாரு.
மாவட்ட பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. ம் கேட்டிருக்காரு. ம் ம்
இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இப்போ அந்த வகையில தான் திருநெல்வேலி ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடி, நீங்க சொன்ன மாதிரி வகாப்பால வந்தவங்க கவுன்சிலர்ஸ், அவங்களுக்கும் சரவணனுக்கும் பிரச்சனை.
ம் ஆமா ஆமா. ம்
ஸோ அது ஏற்கனவே ஆண்டாண்டுகளாக இருந்துட்டு இருந்துச்சு. இந்த கல்பனா வந்து அவங்கள வந்து பெரிய எதிர்பார்ப்புல தான் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன அது அவரை மேயராக கொண்டாந்துருந்தார். ஏன்னா ஆமா, ரொம்ப சாதாரண.
ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க.
ஆமா, அவங்கள வந்து கோயம்புத்தூர் வந்து அதிமுகவோட பெரிய ஒரு கோட்டைன்னு சொன்னதை உடைச்சி கிட்டத்தட்ட 100 கவுன்சிலர்ல 96 பேரை கையில் எடுத்து வந்தாரு.
ம் ம் ம்
அதுல மேயருக்கு கடுமையான போட்டியெல்லாம் இருந்தது. நீங்க சில அமைச்சர்களே கூட கவுன்சிலர் போட்ட ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ரெக்கமெண்ட் பண்ணாங்க
அதெல்லாம் மீறி அவரு
சில அமைச்சர்கள், சில கட்சி முன்னோடிகள் எல்லாம் சில தான் குடும்பத்துக்கு வேணும்னு எல்லாம் கேட்டாங்க.
பண்ணாங்க. அதெல்லாம் மீறி அவர் வந்து அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி வந்து இவங்க கல்பனாவை கொண்டாந்தாரு.
ஆமா. அதாவது இந்த கல்பனாவை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க என்னன்னா, மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டவொடனே சிஎம் பார்க்க போனாங்களாம், ஆசி வாங்கிறதுக்கு போறாங்க. அப்போ வந்து சாதாரண பஸ்ல தான் போயிருக்காங்க. ஒரு மேயருங்கிற ஒரு டாம்பிகம், ஒரு பதவி கிடைச்சா எல்லாம் பந்தா வந்துருமே.
கரெக்ட் கரெக்ட்.
இந்த அம்மா அப்படி இல்லாம சாதாரணமா பஸ்ல போயிட்டு, கவர்மெண்ட் பஸ்ல போயிட்டு வந்திருக்காங்க. அதை பெருமையா சொன்னாரு சிஎம் கூட.
இல்லை, அதான் ரொம்ப வந்து சாதாரணமாக ஃபேமிலி தான் அவங்க, பெரிய பேக்கிங்லாம் இல்லை.
இல்ல.
அவங்கள கொண்டாந்துருந்தாரு செந்தில் பாலாஜி, படித்தவங்க அப்படிங்கிற அடிப்படையில். பட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர். காரணம் என்னன்னா, அவர் வீட்டுக்காரருக்கு அவர் மேல, அவரு கட்சிக்காரர் தான்.
ஆமா,
பட் அவரு வந்து யாரையும் மதிக்கிறது இல்லை.
ஆக்டிங் மேயர் ஆயிட்டாரு.
ஆமா, ஆட்சி ஆயிட்டாரு. அதிகாரிகளுக்கெல்லாம் ரொம்ப இது பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான கெட்ட பேரு. இப்போ அவரையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா தெளிவா சிஎம் ஃபேமிலி, சிஎம் கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாரு, இந்த ஊழல் ஆட்கள் எல்லாத்தையும் ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டார். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மேயர்ல ஒரு 5 மேயர்கிட்ட வாங்கிட்டாங்க. 2 மேயர் தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 3 மேயர்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அதே மாதிரி வரும் அடுத்தடுத்து ஒரு அடுத்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி நகராட்சி தலைவர்கள்ல ஒரு 10-12 பேர்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க.
அனௌன்ஸ்மெண்ட் வருமா?
பேரூராட்சி, நீங்க சொன்ன மாதிரி மாவட்ட பஞ்சாயத்து.
மாவட்ட பஞ்சாயத்து.
என்ன காரணம்னா நீங்க அவங்க எல்லாத்தையும் ஒரு காலி பண்ணணும், அதாவது வேற வழி இல்லை. இதுதான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஜெயலலிதா பாணி சாட்டை எடுத்து சுருட்ட ஆரம்பிச்சாரு.
சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டாரு.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆல்ரெடி 2 பேர் வந்துட்டாங்க, கோயம்புத்தூர் அண்டு திருநெல்வேலி, ஆவடி, நீங்க அடுத்து சிவகாசி, மதுரை, இது 3 பெண்டிங்ல இருக்கு, எழுதி வாங்கியிருக்கிறாங்க.
இருக்கு.
காரணம் என்னன்னா கடுமையான கெட்ட பேர் அவங்களுக்கு இருக்கு. அவங்கள அது சம்மந்தமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நிமிஷத்துலையும் அவங்கள பத்தியும் ராஜினாமா அப்படின்னு பிரேக்கிங் news வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அது வந்து இது வந்து திமுக ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸா இருக்கு.
ரெஸ்பான்ஸ் இருக்கு.
எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வரவேற்பு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா தப்பு பண்றவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுக்குது கட்சி. நீங்க ஜெயலலிதாவுக்கு பிளஸ் அதுதானே.
ஆமா.
இப்போ நீங்க புகார்னு போனீங்கன்னா டவுன் அடுத்த நடவடிக்கை திமுக வந்து எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்த சூழ்நிலை இல்லாம
இந்த கலைஞர் காலத்துல போய் ஐயா சாமி என்னை விட்டுருங்கன்னா மன்னிச்சு விட்டுருவாரு.
அவ்வளவுதான், ரைட்டு போ, எதுவுமே செய்யாத.
சரி இனிமே செய்யாத போ அப்படின்னு விரட்டி விட்டுருவாரு.
ஆமா, பட் இந்த மாதிரி இல்லை. இந்த டைம் சிஎம் வந்து அவர் ரொம்ப ஒரு கடுமையான இதை விடக்கூடாது.
ஆமா.
என்ன காரணம்னா இப்போ அவர் 200 ப்ளஸ்ங்கிறது அவருடைய இலக்கா இருக்கு.
எய்ம் இருக்கு.
ஸோ இதை நோக்கி நம்ம போகணும்னா இந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு.
போக முடியும். இந்த டார்கெட்டு
ஆமா ஆமா ஆமா. அதனால நீங்க இந்த மேயர்கள் ராஜினாமா தொடரும், நகராட்சி தலைவர்கள் ராஜினாமா அடுத்த கட்டமா வரப்போகுது. இது இடையில தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அமைச்சரவை மாற்றங்கள்லாம் இருக்கும்.
இருக்கும்.
அதுக்கும் ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. அதிருப்தியான, அதாவது சரியான கட்சிக்காரங்களுக்கு செஞ்சு கொடுக்காத அமைச்சர்கள், அதாவது அதிகபட்சமா, அதாவது இந்த 3 வருஷத்துலயே சில அமைச்சர்கள்லாம் பெரிய லெவல்ல சொத்து சேர்த்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம விஜிலன்ஸை வச்சு அதெல்லாம் எடுத்துருக்குறாங்க. எங்கெங்க சொத்து வாங்கியிருக்கிறாங்க, என்னென்ன பிசினஸ் திடீர்னு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு. ஸோ எல்லாத்தையும் வச்சிருக்காரு, எல்லா நடவடிக்கையும் எடுக்க போறாங்க அப்படின்னு இப்போ நீங்க தொண்டர்கள் மத்தியில பெரிய உற்சாகம் வந்துருச்சு. இதே சமயத்துல நீங்க மேல்மட்டம், அதாவது அடுத்த கட்ட தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு புளிய கரைச்சிருச்சு. என்னன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு வேண்டிய அமைச்சருக்கு போக போகுது, நம்மளுக்கு வேண்டிய மேயருக்கு பதவி போக போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சூழ்நிலை திமுக ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல இந்த டெல்டா பகுதியில கூட சில நகராட்சி தலைவருக்கு பதவி காலிங்கிறாங்களே.
100% வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்றேன், கிட்டத்தட்ட 10-15 பேரை கிட்டத்தட்ட அவர் எடுத்து ராஜினாமா கடிதத்தோட வாங்கி வச்சிருக்கிறாரு முதல்வர்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
நீங்க அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் மேயர் யார் அப்படிங்கிற பேச்சு ஓடிட்டு இருக்கு.
ம்.
அது சம்பந்தமாகவும் நீங்க இல்ல துணை மேயர் தான் இப்போதைக்கு இன்சார்ஜ்.
ஆனா இன்சார்ஜ் மேயரை போடல.
இப்போ நீங்க விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்க வந்து மாமன்ற கூட்டம் நடத்தி புதிய மேயர் தேர்ந்தெடுக்க போறாங்க.
முடிஞ்ச உடனே
அதுவும் கிட்டத்தட்ட அநேகமா கோயம்புத்தூர் மேயர் வந்து அதுவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய சாய்ஸாக தான் இருக்குங்கிறாங்க.
ம். ம்.
ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வேட்பாளரும் கிட்டத்தட்ட அவரோட சாய்ஸாக தான் இருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன காரணம்னா இந்த 96 கவுன்சிலர் உருவாக்குறதுக்கு கடுமையாக போராடினாரு.
பாடுபட்டார் இல்லையா?
ஸோ அவர் சாய்ஸ் அவர்கிட்டயே கேட்போம் அப்படின்னு சிஎம் கேட்டு அதனால சிறையில் இது சம்பந்தமான தகவல்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது யார் மேயருங்கிறது அது தெரிய வரும். திருநெல்வேலி எப்படின்னு தெரியல, திருநெல்வேலிக்கு யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு தெரியல, இப்ப தெரியல.
ம். ம்.
பட் மேயர், மதுரை மேயர் வந்து பிடிஆர் பழனிவேலுடைய
இல்ல இல்ல அங்க ஏற்கனவே மதுரையில கோஷ்டி அமைச்சர்கள்ட்டே கோஷ்டி பூசல், அது இந்த கோஷ்டியா அந்த கோஷ்டியான்னு மதுரைனாலே கோஷ்டி பூசலுக்கு உச்சகட்டம்.
யாரு இப்ப மூர்த்திக்கும் பிடிஆர் தியாகராஜன்.
பிடிஆர் இருக்கும். ஆமா ஆமா ஆமா. அந்த கோஷ்டி பூசல்ல இவர் இப்ப இருக்க மேயர் வந்து பிடிஆருக்கு வேண்டியவங்க.
ஓஹோ, அப்ப இவங்களே தட்டி விடுறாங்க.
ஸோ அதனால பிடிஆர் ஆளை காலி ஆமா, அதனால அவங்க கோஷ்டி பூசல்ல அவர் மாட்டிக்கிட்டாரு மேயர்.
சில விஷயங்கள் நடக்கதான் செய்யும்.
இப்படிதான் அங்க பேசிக்கிறாங்க. ஆனா சிவகாசி பிரச்சனை என்னங்கிறது சரியா தெரியல.
இப்ப புதுசு இப்பதானே உருவாங்கினாங்க, தான்.
ஆமா ஆமா, அவங்க வந்து ஒரு லேடி
பட் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பழைய செட்டப்லயே திமுக பழைய செட்டப்லயே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே பதவியில உட்கார்ந்து 5 வருஷம் அப்படியே இருந்துக்கிடலாம்ங்கிற நினைப்பெல்லாம் இப்ப வேலைக்கு ஆகாது.
அப்படி நினைக்கிறாங்க. இனிமேலாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம்னா, இப்ப நீங்க அமைச்சரவைகள்லயே பாத்தீங்கன்னா ஒரு 6-7 யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
வாய்ப்பு. ஆமா ஆமா.
சரியா? கண்டிப்பா அது ஒரு என்ன 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த அதாவது இந்த விஷயங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை பெண் டீம் வந்து நிறைய அறிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். தகவல்கள் கொடுத்துருக்கு. ஆமா.
சில எம்எல்ஏக்களை பத்தி கொடுக்குறாங்க, அமைச்சர்களை வந்து டே டு டே அவங்க வந்து அறிக்கையை கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த ரிப்போர்ட் அடிப்படையில தான் வந்து சிஎம் அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இந்த வருஷத்துக்குள்ளே அந்த அதாவது 2026க்கான அமைச்சரவை எப்படி இருக்கணுங்கிறத இந்த வருஷமே அவங்க முடிவு பண்ணி, ஆமா, அது இன்னும் 2 இந்த மாசத்துக்குள்ளே அதெல்லாம் பண்ணிடுவாங்க, நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
100% நடந்துடும், 100% நடந்துடும், அதோட மாற்றமே இல்லை. சில வாரங்கள்லயே நடந்துடும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு சூழ்நிலையாக இருக்கு.
ஆமா
ஏன்னா 15ஆம் தேதி கண்டிப்பா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துணை முதல்வராக போறாரு இவரு நம்ம udhayanithi அவர்கள் வந்து போக போறாரு.
ஆமா, udhayanithi. ஆமா. ம்.
அதை ஒட்டி இந்த அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்.